ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு புதுவிதமான சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பச்சையாகவே அரைச்சி பச்சையாகவே சாப்பிட போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பச்சையாக டேஸ்ட் நான் சாப்பிட்ருக்கேன். நான் வந்து பச்சையாக தான் சாப்பிட்ருக்கேன். இதை ஃபுல்லாக அப்படியே தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அரைச்சி பச்சையாக சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் தாளித்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. அந்த டேஸ்ட்டு சாப்பிட்ருக்கேன். நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல. நீங்கள் சாப்பிடாதவங்க யாராவது இருந்தால் கண்டிப்பாக அந்த டேஸ்ட் வந்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு இது வந்து ஒரு 70 வயசு பாட்டி செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். அப்போ வந்து வெறும் கஞ்சி மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா. அப்போ அவங்க பக்கத்தில் குடியிருந்தாங்க அவங்க. அந்த பாட்டி வந்துட்டு நான் இந்த மாதிரி கஞ்சியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத, சைடிஷுக்கு எதுவும் இல்லை, மாங்காய் ஊறுகாய் தான் இருக்குது, டெய்லியுமே அதே சைடிஷாக எடுத்துக்கிறது ஒரு மாதிரி இருக்குன்னா அவங்க அதை அந்த சட்னி வந்து அரைச்சிருந்தாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. சும்மா அப்படியே டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, சூப்பரான டேஸ்ட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு ஒரு மாதிரியாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப அதை சாப்பிட்ணும் போல் தான் தோணுது. சாப்பிட்டதுக்கப்புறம் திரும்ப செகண்ட் டைம் அரைச்சி சாப்பிடும்போது செம்மையாக இருந்தது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இது வந்து அம்மியில் அரைச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வீட்டில் அம்மி இருக்குது, ஆனால் கொஞ்சம் எல்லாம் மேலே பழைய பொருள்லாம் வச்சுருக்கிறதால எடுக்கலை. எடுக்கணும், சீக்கிரமாக எடுக்கணும். நீங்கள் அம்மி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அம்மியில் அரைச்சி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் யார் யார் இந்த டேஸ்ட்டு சாப்பிட்ருக்கீங்க, சாப்பிடல அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் சத்தியமாக நான் சாப்பிட்ருக்கேன், செம்ம டேஸ்ட்டானது. இதை வந்து அத்தனையும் போட்டு நம்ம வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். அந்த பாட்டி வந்து எனக்கு இந்த சட்னி செஞ்சு கொடுத்தோடனே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. உண்மையாகவே அப்போ தான் நினச்சி, சாப்பிடாதவங்க கூட நிறைய அதை சாப்பிடுவாங்க ஐயா அப்படின்னு நினச்சிட்டு இட்லியில் இன்னும் செம்ம பக்காவாக இருந்தது. உண்மையாகவே இது நல்லா காரம் சாப்பிட்றவங்க இதை வந்து சாப்பிட்லாம், சரிங்களா? நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லாமலே எடுத்து போட்டேன். நான் வந்து காரம் நல்லா நிறையா சாப்பிடுவோம் அப்படின்றதால நான் மிளகா வந்து இதை சேர்த்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காரம் சாப்பிடல, கம்மியாக தான் சாப்பிடுவோங்க அப்படின்னு சொல்லிங்கன்னா ஒரு 2-3 மிளகாய் எடுத்துருங்க, சரிங்களா? நான் வந்து எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாரி மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அது என்னமோ பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி, சரிங்களா? பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி. இதை நீங்கள் வேணால் வந்து நான் சுடுதண்ணியில் கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சு தான் அரைக்க போகிறேன். ஏன்னா சீக்கிரம் நல்லா மசிஞ்சு போயிடும். இது வெர வெறப்பாக இருக்குது இல்லைங்களா? சுடுதண்ணியில் லைட்டாக ஊற வச்சு அரைச்சோம்னா கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா சீக்கிரம் மசிஞ்சு போயிடும். அதுமாதிரி பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை, ரொம்ப இளங்கருவேப்பிலை, முத்தின கருவேப்பிலை இருந்தாலும் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த கருவேப்பிலை இருக்குங்களோ அதை போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு, இது வந்து ஒரு 4 கட்டி பூண்டு. பூண்டு இன்னும் நீங்கள் வந்து அதிகமாக அரைக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பூண்டு, புளி, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது வந்து இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. அது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குதுப்பா. நான் இந்த சட்னி வந்து அடிக்கடி செய்வேன்.
இப்போ எங்கள் ஊருக்கு வந்ததுலேருந்து அடிக்கடி செய்யறதில்ல. இந்த சட்னி வந்து நான் அடிக்கடி செய்வேன். வேலைக்கு போகல, லீவு அப்படின்னாலே மாவை வாங்கிக்குவேன், இந்த சட்னி அரைச்சிக்குவேன். அம்புட்டு தான் ஒரு நாள் லீவு பெஸ்ட்டாக போயிடும், சூப்பரான சட்னியோடு போயிடும். அதுமாதிரி வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டான சட்னி. ஓகேப்பா, இது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? இது வந்து நான் வந்து லைட்டாக சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். அப்படியும் சொல்லியிருந்தேன், என்னடா அடிக்கடி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்களும் வந்துட்டு லைட்டாக சுடுதண்ணியில் ஊற வைக்கிறோம்னா ஊற வச்சுக்கோங்க, இல்லை அப்படியே போட்டு அரைக்கணும்னா அரைச்சிக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் வந்து ஓட்டிடுவோம். ஏன்னா மிளகாய் வந்து திப்பி திப்பியாக தெரியும். அதனால் மிளகாய் ஃபஸ்ட்டு ஓட்டிட்டு இதை லைட்டாக சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை பூண்டு ஒட்டுக்காக போட்டுக்கலாம். போட்டு இந்த புளி தண்ணியுமே இப்போ சுடுதண்ணியில் ஊற வைக்கிறோம் இல்லையா, அந்த புளி தண்ணியுமே அதில் ஊற்றி நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் அது வந்து பச்சையாக தான் சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் தாளிக்கவும் போகிறேன். சரி வாங்கப்பா, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சு இந்த புளியை போட்டுக்கிட்டேன்ப்பா. நல்லா கொஞ்சம் ஊறிட்டுருக்கு, சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் மிக்சி சாரில் போடணும். இப்போ அடுத்தது பாருங்க, நான் வந்து மேலே வெறும் வரமிளகாய் மட்டும் போட்டுக்கிட்டேன், ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நைஸாக அடித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த தண்ணியோடு ஊற்றிக்கலாம். ஏன்னா இதுக்கு தண்ணி தேவைப்படும் இல்லையா, தண்ணியோட புளி வந்து தண்ணியோடு ஊற்றிக்கலாம். அதனால தான் தண்ணி ஊற்றி தானே அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதால தான் நான் சுடுதண்ணியில் ஊற வச்சிட்டேன். கொஞ்சம் சூடு ஆறட்டும், சூடாக இருக்குது, கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். வாங்கப்பா, இது பாருங்கள், நான் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். இது கூட புளி தண்ணி வந்து நல்லா ஆறிப்போச்சு. ஏன்னா இதில் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சா தான் கொஞ்சம் நல்லா மசியும். அதனால் நான் வந்து இந்த புளி ஊற வச்சேன் இல்லையா, புளி வந்து தண்ணியோடு ஊற்றிக்கிறேன். தண்ணியோடு ஊற்றிட்டு சுற்றி வலிச்சு விட்டு அரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் மையணும்ப்பா. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, கரிச்சிட போகுது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அரைச்சதுக்கப்புறம் கூட கிணத்துல வலிச்சு போடும்போது கூட உப்பு டேஸ்ட்டுக்கு தான் பார்த்துட்டு உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். சரிங்களா? நான் வந்து இப்போ ஒரு அரை உப்பு தான் போட்டிருக்கேன். அதே சரியானாலும் பரவாயில்ல, இல்லை பத்தலைனாலும் இன்னும் கொஞ்சம் வலிச்சு கொட்டும் போது போட்டுக்கலாம். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் மசியணும், கொஞ்சம் பொறப்பொறப்பாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நைஸ் கிடைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டேன்ப்பா. ரொம்ப நைஸாகவும் அரைக்கல, கொஞ்சம் பொற பொறன்னு அரைச்சிருக்கேன். நீங்கள் நைஸாக அரைக்கணும்னா வச்சுங்க. ஏன்னா நான் வந்து அம்மா மிக்சியில் அரைச்சதால் எனக்கு வந்து நைஸ் கிடைக்காது, ரொம்ப நைஸ் கிடைக்காது. இப்போ வந்து உப்பு பார்த்துக்கலாம். காரம் வந்து போதுமானது. நான் அப்படியே சாப்பிட்டு பார்த்தேன்.
பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பர்ப்பா. அப்படியே சூப்பரான ஒரு தாளிப்பு போட்டுடலாம். நாங்கள் வந்து இப்படியே தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். எனக்கு என்னமோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாளித்து பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஆசை. ஒரு நாள் நான் தாளித்து சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. சரி வீடியோவுக்கு அந்த மாதிரி தாளித்து போட்டுடலாம் அப்படின்ட்டு தான். சோப்பா பக்காவான டேஸ்ட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர் சட்னி. என்ன எனக்கு வந்து புளிப்பு அதிகமாக பிடிக்காது அப்படிங்கிறதால புளி மட்டும் கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணியிருக்கலாம். நான் வந்து அந்த பாட்டி அளவு சொன்னது மாதிரி தான் போட்டுக்கிட்டேன், சரிங்களா? ஆனாலும் அந்த பாட்டி அரைச்ச டேஸ்ட்டு இன்னும் கிடைக்கல. அவங்க வயசானவங்க இல்லையா, அம்மியில் அரைச்சாங்க இல்லையா, அதால் தான் ரொம்ப டேஸ்ட்டு. நாமளுமே வந்து அம்மியில் அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த பாட்டி இப்போ இல்லை, இருந்திருந்தாங்கன்னா நெட்லேயே அவங்க சொன்ன சட்னி நெட்டில் போகுதே அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் போயிட்டுருக்கு அவங்களோட டேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுவாங்க. அவங்க இல்லை, அவங்க வந்து சுகர் பேஷண்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கால் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முடியாமல் இருந்து பிபிலாம் அதிகமாகிட்டு இறந்துட்டாங்க. அவங்க இறந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 3.5 வருஷம் இருக்கும் அவங்க இறந்து. சரிப்பா, வாழ்க அந்த பாட்டி. இது மாதிரி சட்னி இன்னும் ஒரு 2-3 ரெசிபி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. செஞ்சு கொடுப்பாங்கன்னா பக்கத்தில் தானே, பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர். நான் வந்து ஹோட்டல் கடைக்கு சப்ளையராக வேலைக்கு போகிறேன் அப்படின்றதால எனக்கு வந்து கடையில் ஏதாவது குழம்பு, சாம்பார், ரசம் ஏதாவது கிடச்சிதுன்னா கொண்டாந்து கொடுப்பேன் அவங்கக்கிட்ட. அதுமாதிரி நான் லீவில் வீட்டில் இருந்தேன்னா அவங்க என்ன செய்கிறாங்களோ அது எனக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டில் நிறையா வந்து அவங்ககிட்ட இருந்து நிறைய சமையல் வகையில் நிறைய நான் கற்றுக்கிட்டேன். துவையல், கார குழம்பு வைக்கிறது, புளி குழம்பு வைக்கிறது, இது மாதிரி எல்லாமே நான் வந்து அவங்கக்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் பாவம் அந்த பாட்டி தான் இப்போ இல்லை, அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க. சரிப்பா, சரி நம்ம தாளிக்கிற வேலையை பார்க்கலாம். வாங்கப்பா. சட்னி வடைச்சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. தாளிப்பு பார்த்துடலாம். தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக சேர்த்து போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுப்பா, கடுகு போட்டுக்கலாம். அடுத்து அப்படி பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு நான் வந்து கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கிறேன். எனக்கு இது வந்து சட்னியில் தாளிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சேர்த்தே போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்கப்பா. சிம்மில் வச்சுக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயில் பொரியட்டும், டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். செம்ம டேஸ்ட்டு சட்னிக்கு, நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஓகே, அடுத்து சட்னி ஊற்றிக்கலாம்ப்பா.
இந்த சட்னி நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சமாக புளி கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு ஏற்ற காரம் இருக்குது, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் கம்மி பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த பதத்தில் வந்து நமக்கு உப்பு இதெல்லாம் சரியாகுதான்னு பார்த்துக்கலாம். எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்குப்பா, நான் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். செம்ம டேஸ்ட்டு அப்பா, புளிப்பு காரம் அந்த பூண்டு வாசனை. இன்றைக்கி தோசை தான். என்னடா இது நானே சொல்லுவேன், ரொம்ப நாள் ஆச்சு இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆச்சு இது செஞ்சு. அதான் அப்படியே நாக்கிலே ருசி நிற்கிது. கொஞ்சம் நார்மலில் வச்சுக்குவோம். சட்னி கொஞ்சம் சுண்டுட்டோம். செம்ம டேஸ்ட் சத்தியமாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, சட்னி மிஸ் பண்ணிடாதீங்க. பேச்சுலர் கூட சாதாரணமாக செஞ்சுக்கலாம். பக்காவான டேஸ்ட்டு. ஓகேப்பா, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் மட்டும் அப்படியே லைட்டாக சுண்ட வச்சு இறக்கிடலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் லைட்டாக எண்ணெய் ஊற்றினா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்குன்னு தோணுது. நான் வந்து இதோட நிறுத்திட்டேன், போதும். அப்படியே ஊற்றிருக்கணும். ஓகேப்பா. ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த பச்சையாக சாப்பிட்ற டேஸ்ட்டை விட இந்த எண்ணெயில் போட்டு வணங்கினதுக்கப்புறம் இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் சூப்பராக இருக்குது. இட்லி தோசை பிடிக்காதுங்கிறவங்க, வேண்டவே வேண்டாங்கிறவங்க இந்த சட்னியை சாப்பிட்டாங்கன்னா இட்லி தோசையோட ஃபேவரட் ஆயிடுவாங்க. ஓகேப்பா, சூப்பரான சட்னி அப்படியாச்சு. அவ்வளோதான், போதும், இறக்கிடலாம்.
முடிஞ்சால் தாளிக்கும் போது இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் அந்த ஈரப்பதம் வந்து போகிற அளவுக்கு கொஞ்சம் வணக்கினா பரவாயில்ல. ஓகே, சூப்பரான சட்னி, அருமையான சட்னி, டேஸ்டான சட்னி. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, அப்படி இருக்குது சட்னி டேஸ்ட்டு. சரி வா, சந்தோஷம். என்னோடய சந்தோஷம் நீங்களும் பகிர்ந்துக்கோங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Okay, bye.